எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Kanchipuram, Tiruvallur உள்ளிட்ட வட மாவட்டங்களில் 33 நாட்களாக கொட்டி கிடக்கும் நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் நெல் கொள்முதல் செய்வதில் நடைபெற்று வரும் குளறுபடிகளால் அங்குள்ள விவசாயிகள் கண்ணீரில் மூழ்கியுள்ள நிலையில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் 33 நாட்களாக நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை. அதனால் நெல் கொள்முதல் நிலையங்களின் முன் விவசாயிகள் இரவும் பகலும் காத்து கிடப்பதாக வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. காவிரி பாசன மாவட்டங்களைப் போலவே காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் நடப்பாண்டில் நெல் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் அதை கொள்முதல் செய்வதற்கு போதுமான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. தென்காசியில் நேற்று நடைபெற்ற அரசு விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் நெல் கொள்முதல் சிறப்பாக நடைபெறுகிறது என்று தெரிவித்திருந்தார். மேலும் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் பாதுகாப்பாக மூடி வைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் நெல் கொள்முதல் குறித்து தினமும் தாம் ஆய்வு செய்வதாக தெரிவித்திருந்தார். தினமும் ஆய்வு செய்து வரும் முதல்வருக்கு வட மாவட்டங்களில் 33 நாட்களாக நெல் கொள்முதல் செய்யப்படுவதில்லை என்பது எப்படி தெரியாமல் போனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதிகாரத்தில் ஆட்டம் போடும் ஆட்சியாளர்கள் உணவு படைக்கும் கடவுள்களை மதிக்க மறுக்கின்றனர் என்று தெரிவித்தார். மேலும் திமுக சரியான நடவடிக்கை எடுக்காததால் தமிழ்நாட்டின் விவசாயிகள் கண்ணீரில் மிதக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் 33 நாட்களாக கொட்டி கிடக்கும் நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி கூறினார்.